நடிகர் சூர்யா அவர்களின் 49வது பிறந்த நாளை முன்னிட்டு கோவை வடக்கு மாவட்ட தலைமை சூர்யா நற்பணி இயக்கத்தின் சார்பாக gh அரசு பொது மருத்துவமனையில் 87 பேர் இரத்த தானம் செய்தனர். வடக்கு மாவட்ட தலைவர் சுனில், செயலாளர் சக்தி, பொருளாளர் பூபதி, கௌரவ தலைவர் பிரபு, துணைத் தலைவர் மதன், செயற்குழு உறுப்பினர் யோகோபு சங்கர், பிரசாந்த், அரவிந்த் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினராக இளம்பெண் பாசறை இளைஞர் பாசறையில் ரம்யா வேணுகோபால் அவர்கள் கலந்து கொண்டனர். அதில் நகரம், பகுதி, ஒன்றியம், கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அதைத் தொடர்ந்து துடியலூர் பகுதியில் நரிக்குறவர்கள் இன மக்கள் 300 பேருக்கு மதிய உணவு, அசைவ உணவு வழங்கப்பட்டது. ஸ்டூடியோ கிரீன் ஞானவேல் ராஜா தந்தை ஈஸ்வரன் ஐயா அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அஇஅதிமுக மாநில மகளிர் அணி பாசறை செயலாளர் திருமதி ரம்யா வேணுகோபால் கலந்து கொண்டனர்.
Garuda Voice.